ஒண்ணும் இல்லடா, அவனை வர சொல்லு முதல்ல.
தம்பி யுவராஜ் ஐயா கூப்பிடுறாரா?
ஓ
ஏண்டா இங்க வா. யார் இவர்கள்?
என்ன கூட்டி ஆமா
ஆ கூட்டியா? ஆமை.
கூப்பிட்டீங்களா? ஆமை.
என்ன?
எத்தனை ஆமைகளை நான் பார்த்துருக்கிறேங்க கார்னர்ல. டேய்,
ஓ
என் உள்ளவே இருக்குதுங்க பல ஆமைங்க.
கூப்பிட்டீங்களா? ஆமை. என்ன ஆணூர்ல இந்நாட்டு இளவரசி அவர் இளவரசி நின்று கிடக்கிறாளே.
அம்மா அன்னைக்கு உனக்கு மரியாதை கொடுக்கல, நம்ம எதுக்கு மரியாதை?
அன்னைக்கு
அன்னைக்கு அன்னைக்கு இன்னைக்கு என்னைக்கு
அன்னைக்கு
அன்னைக்கு நான் சொன்ன உன்ன இவர்கள் இவர்கள் யார்?
உனக்கு என்ன இப்போ
இவர்கள் யார்?
இன்னாட்டில ஒரு செம்மா நான் ஏதோ தெரியாத வளர்த்தேன்.
என்ன சொன்ன? அவன் என்ன செய்யூர் பஸ் ஸ்டாண்ட் காத்து கிடக்குறாவா?
ஐயா
ஏய் வானான்னு சொல்லக்கூடாது.
ஏ வாணா, ஏ உள்ள எதுவுமே கட்டல,
இதை நான் கேட்டா
அப்ப எப்படி வாங்குறதா?
மன்னிப்பு கேள அவளிடம்.
ஏ வாணா மணிப்பா நான் கேட்கறேன், நான் கேட்கறேன்.
நான் சொன்ன தவறு தான். வேணாம், வேணாம்.
ஓ உம்மால சொரு டம்மு
சரி, மன்னிப்பு கேளு. நான் செய்த தவறு மன்னிப்பு கேளு.
மூஞ்ச முடியும் பாரு.
காலை வந்து கும்பிடு.
எம்மா நான் கேட்டது தப்புதாம்மா, உன் காலில் கூட வீரம்மா தேவையா போய் அடிக்க வேணான்னு சொல்லுமா.
யாரு?
ஏ
என்ன பையா உனக்கு இந்த ஏய் உனக்கெல்லாம் சொல்லாமா?
ஏ சொல்ல மாட்டேன்.
உள்ள போடா, உள்ள போடா. வாங்க. ஆமா, உன் தந்தை என்ன தவறு செய்தார்? ஏன் அவருக்கு பாலில் விஷம் வைத்து கொன்றாய்? எங்கன்னா நடக்குமா அந்த அநியாயம்? பெத்த தகப்பனு பால்ல விஷம் வச்சு யாருன்னா கொல்லுவாங்களா?
தளபதியாரே,
இவ கொண்டு இருக்கா பார்.
சத்தியமாக சொல்கின்றேன், எந்த பாவி என்றே தெரியவில்லை.
ம்
பால விஷயங்களது என்னுடைய தந்தையை சாகடித்து விட்டார்.
ம்
நான் தான் கொலைகாரி என்று என் மீது பழி சுமத்தி விட்டார்கள்.
அப்படியா?
உண்மையான கொலைகாரன் யார் என்றே எனக்கு தெரியாது ஐயா.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
ஏண்டா போயிது வேற என்னத்துக்கு ஏன்டா கதையை மாத்துறீங்க? நல்லா தானே போய்ங்க.
உண்மை சொல்லிடலடா. ஏ காக்கா, வாடா ஆந்த. எங்க வாந்த?
இந்த ஆண்ட தான் உக்காந்து தாங்க.
உண்மை சொல்லிவிடலாம் இப்பொழுது. என்றால் அவன் தெரிய வேண்டும் உண்மையை.
சரி, உண்மையை சொல்ல வேண்டும் அல்லவா?
உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொண்ட கொலைகாரனை உன்னிடம் நான் கண்டுபிடித்து கொடுத்தால்
ம்.
சபாஷ்.
எனக்கு நீ என்ன தர?
நீங்கள் எதை கேட்டாலும் தடை இல்லாமல் தருவேன்.
எதை கேட்டாலுமா?
ஐயோ,
ஐயோ, எதை
முடியாத பாரு, வெறி எடுத்த வேலாயுதம் எடுத்து கலாசமா துணி காட்டி முன்னு கிடப்பான்.
எதை கேட்டாலும் தராளமா?
ஏன்டா பாடி இது மாதிரி அழிஞ்சு கிடக்குறீங்க?
எதை கேட்டாலும்
இதே மாதிரி தாம்மா சேத்துப்பட்டு பஸ் ஸ்டாண்டில் குறி காட்டிக்கிட்டு உதவாங்கணும். அவங்களும் கொண்டை போட்டுக்கிறாங்க, பொம்பளை வேஷக்காரங்களும் கொண்டை போட்டுக்கிறாங்க. பையன் அதே மாதிரினா ஒரு தம்பி நாடகம் கூப்பிட்டா அவனும் படா.
யாரை வந்து கை வைக்கிற? போ.
என்னமா என்னமா செய்யற எடு. எதை காட்டாலும் தரலாமா? எதை காட்டாலும் தரலாமா? ஐயோ, எனக்கு அந்த ரெண்டு கொங்கைகள் வேண்டும் இப்பொழுது எனக்கு. ஐயோ, அதை கண்டுபிடிக்கும். ஐயோ, சர்ச்சுக்கு சர்ச்சு.
இந்த சர்ச்சுக்கு சச்சின் மாதிரி டெண்டுல்கர் மாதிரி போய் ஆடாதன்னு சொல்லிக்கிறல்ல.
இப்பொழுது கூறுகிறேன் அந்த உண்மை ரகசியத்தை உன்னிடம் கூற போகிறேன்.
அப்படியா ஐயா?
உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொண்ட கொலைகாரன்
யாரு?
கொலைக்காரன்.
அவன் இங்குதான் இருக்கிறான்.
சபாஷ்.
அவன் இந்த மேடை மீது தான் இருக்கிறான்.
இந்த மேடை மீதா? அட பாவி, அட சதிகாரா, அட நாசக்காரா, அட மோசக்காரா, அட சண்டாளா, நீ நல்லா இருப்பட பாவி, நீ நாசமா போயிடுவடா.
அம்மா
அட பாவி, அட சதிகார பாவி, ஒண்ணும் தெரியாத அப்பாவுக்கு பால் விஷம் கலந்து அப்பாவை சாகடிச்சிட்டியே, நீ பொட்டுன்னு போடுவடா பாவி.
பொட்டு நான் போடுவேன், இஷ்டங்கள்லாம் கிடக்காதா? பொட்டு நான் போடுவேன். தண்ணி மடைய என் பக்கம் மாறிட்டுக்கிற அம்மா பையன். உங்க அப்பாவை நானா கொன்னா?
நீ தான்
பாலில் நான் விஷத்தை கலந்தேன்னா
உன்னை பார்த்தாலே தெரியுது.
எனக்கு பால்ல டீ தூள் கூட கலக்க தெரியாது. இந்த பாவியா விஷத்தை கலந்துறப்ப இதை எந்த புண்ணாக்கு துணை வைப்போம்? ஏய் பையன் நம்ம பையன் தான் ஓடிட்டு இருக்கிறான். அப்பா
டேய் டேய், கம் ஆன் பேபி.
சொல்லு டாடி.
இவனுக்கு நான் தெரியும். இவனா காந்தான்.
மாமா டூ பேஸ்ட் இருக்கு, பிரஷ் இருக்கு, எழுந்திரு மாமா
ஏய், இவனா இவனா இவனுக்கு நான் தெரியும். இவனே ஒரு மஞ்சா போட்ட,
சொல்றாரு பாரு. சிவப்பு போட்டவரு.
அங்க ஒரு போட்டை இருக்கிறான், அந்த போட்டை இவன் ஒரு போட்டை நடுங்க. டேய், உன் தந்தைக்கு பாலில் விஷம் கொண்ட கொலைக்காரன் யார் தெரியுமா? ஐ ஆம் இந்த விஐபி நானே.
யார் ஐயா?
ஐயோ ஐயோ,
உம்மால உம்மா படாலு கேட்டுட்டு போறோம் போல.
அஷ்டாடா அஷ்டாடா,
என்ன என்ன இதை காட்டு படாலு
ஐயோ, எப்பா எப்பா, நீ அடிக்கிற இவள அடிக்கிறான், வரும்போது சேர்த்துப்பட்ட ஒருத்த குட்டாண்டா ஒருத்தன்.
கொடுக்காத நாயா பண்ணுவான். தூக்க கண்ணுல முன்னாடி உக்காந்தின்னு வந்தவன் வந்தான். தேவிகாபுரம் தாண்டின உடனே லெஃப்ட் சைடில் கட் பண்ணா ரெண்டு கிலோமீட்டர் தொழுப்பேடுங்கண்ணா. இவன் இறங்கி என்ன கேட்குறான்? அச்சரப்பாக்கம் தொழுப்பேடு எங்கே இருக்குதுங்கன்னு கேட்குறான். விட்டான் உனக்கு எப்படி அப்போ எங்கே எங்களா இருக்குது அச்சரப்பாக்கம்? யாரா வண்டியில் அத்தோட வாங்கிட்டு வந்து கம்முன்னு உட்காந்து.
டேய், அந்த இடத்துல ஒரு நல்ல மனுஷன் காப்பாத்தா என்ன?
யாரு
அவர் தானே அப்பேடு முருங்க. என்ன பையன் இந்த இடத்துல அடி வாங்கி சாவரேன்னு கேட்டான்.
அப்ப முருகன் உயிரை
ஏய், அடா பாவி, போனவர் கூட வந்து பார்த்து நான் அவரா நல்ல மனுஷன், அவரு தானே காப்பாத்தாரு.
ஐயா,
அவளே இல்லை என்றால் என் நிலைமை என்னாகும் எண்ணிப்பார்.
இந்த மாபெரும் சபையில கை நீட்டி உன்னை அடிக்கிறான்.
அஷ்டாடா, அடிக்கலாமா?
அடிக்கலாமா?
ம்
ஆனா உண்மைய சொல்லணும்.
அட பாவி, உன்னை சும்மா விட போவது கிடையாது.
ம்
இப்பொழுது என் அண்ணனை சந்தித்து உனக்கு தகுந்த
ம் ஏய்,
போல.
எங்கம்மா ஓடுற?
வா
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூத்து கவுமோ?
அடிங்க.
உக்கார்
சரி உக்கார்
உக்காருமா,
உக்கார். நீ தான் உட்காரணும்.
உக்கார் உக்கார்.
உட்காந்துட்டு அவனை போய் அடி.
பொம்பளை உக்கார், காலு மேல கால்.
உட்காந்து கால் மேல கால் போட்டுக்கோ.
உக்கார்.
நீங்க தான் உட்கார வேண்டாம்.
போடே போடு, டென்ஷன் பத்தாத போடு
உட்கார சொல்லு. உட்கார் உட்கார் உட்கார், பயப்படாத.
போடு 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 போடு.
இந்நாட்டு இளவரசியாச்சே நீ. கால் மேல கால் தூக்கி போட்டுக்கோ.
ம்
ம் ம் ம் ம் ம்
கால் மேல கால் தூக்கி போட்டுக்கோ. என்ன ஊ நீங்கிற? கால் மேல தூக்கி கால் தூக்கி போட்டு.
ம் ஐயன்ன
நான் தூக்கி நான் தூக்கி வைக்கட்டுமா?
ம்
நான் தூக்கி வைக்கட்டுமா?
காலை பிடித்து விடுத்துமா?
காலை பிடிக்க வேண்டும்.
இல்ல வரிசையாச்சு.
நாட்டு இளவரசியாச்சே.
ஐயோ
ஏன் இந்த பதட்டம்?
நான் தெரியாம பேசிட்டேன் ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க ஐயா.
ஐயோ ஐயோ ஐயோ, கையை கட்டுறான் பாரு, கையை கட்டுறான்.
ஓ ஐயா, நான் கை கட்டுக்கிறேன்.
இளவரசி அம்மா உட்காந்துங்கிறாங்க.
அன்றொரு நாள் மாபெரும் சபையல் அனைவர் முன்பாக இவ என்னை பத்தி என்னடா சொன்னா?
மென்டலுங்க நாங்க மயிர பொழுங்க சொன்னா. எங்க நம்ம போறோம்? டோராவோட வீட்டுக்கு. உள்ள நெறி திருடவே கூடாது, உள்ள எலுமிச்சை மாட்டை யாரும் திருடவே கூடாது, தேங்காவை திருடவே கூடாது, சுப்பராஜை எடுத்து வைக்கவே கூடாது.
பார்த்தாயா, உன் தந்தைக்கு பாலில் விஷவத்தை கொன்ற கொலைக்காரன் நானே தான்.
ம்
என்னை உன்னால் என்ன செய்ய முடியும்?
என்னால எதுவும் செய்ய முடியாது ஐயா, என்னை விட்டுருங்க ஐயா, இந்த இடத்த விட்டு நான் ஓடிடுறேன்.
கொலைகாரன் நான் இல்லை என்று சொன்னேன் என்னிடம். ஆனால் நீ தான் கொலை செய்த என்று ஆணவத்துடன் பேசினாயே.
நீ தாண்டா செஞ்சிருப்ப.
அவன் இவன் மரியாதை இல்லாமல் நாட்டு அமைச்சர்னா.
இங்க பாருங்க ஐயா, இதற்கெல்லாம் காரணமே நான் கிடையாது.
யார்
நான் அமைதியா தான் அரண்மனையில் அமர்ந்துகிட்டு இருந்தேன். இதற்கெல்லாம் காரணமே அது இருக்கிற பாருங்க, அவன் தான்.
யார் அவன்?
வளர்த்த கடை முட்டை வந்தா, நம்ம வளர்த்த கடை முட்டை வந்தா.
இதற்கெல்லாம் காரணமே நீதானா?
அவன் தண்ணி மண்டாத கொடுக்க சொல்லவே தெரியுங்க.
ஆமாண்டா, அப்போதே நினைத்தேன்.
அவர் ஒன்னொரு அவர் இன்னொரு ஆளை கூப்பிடலான்னு எதிர்பார்க்கிறார்.
ம்
அவர் முன்னாடியே போட்டு போட்டு உட்காந்துக்கிறார்.
மூச்சுங்கிறாரு.
யார் யாரெல்லாம் போட்டு போட்டு
உண்மைதான் ஏச்சம்மா, நான் இவளுக்கு சொன்னது உண்மைதான்.
என்ன உண்மை? இவளுக்கா?
எவளுக்கு
இந்த அம்மாவுக்கு சொன்னது உண்மைதான் ஏச்சம்மா. இதை சொல்ல சொல்லி எனக்கு ஒருத்தன் சொன்னான் ஏச்சம்மா.
அதெல்லாம் என்கிட்ட சொல்லாத. நீ நீ மட்டும் என்ன
சத்தியமா
நீ சொல்லலாமா?
சொல்ற?
நீ சொல்லலாமா?
நீ சொல்லலாமா? இன்னொருத்தன் சொன்னா, இவன் சொன்னா, அவன் சொன்னா, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
அப்ப நான் சொல்லி தானே அவ சொன்னா, அவ எப்படி சொல்லலாம்?
அவளா?
ஆமா, உனக்கே மரியாதை தரல.
என் கண்முன்னே நீ சொல்ற அவளா அவளன்னு.
இளவரசி அவனு கேட்ட உனக்கு என்ன மரியாதை?
ம் சொல்.
அடி மச்சான், அடி மச்சான், நின்னுங்கிறியா ரொம்ப.
எங்கே அந்த கைக்கருவி?
இதோ இருக்கிறது.
என்ன அளவு பாக்குற?
ஓ, எது நீட்டாக்குதுன்னு பார்த்தேன்.
என்ன அளவு பாக்குற? ஓ,
நான் போயிட்டுமா?
என் சூத்த கேட்பா, நீ போயிடு.
இருமா,
என் சூத்த கேட்க விட்டல.
இது தீபாவளி பண்டு போட்டுக்கிற பொருளை வாங்கி போடுகிறது.
நான் இந்த இடத்த விட்டு போயிடுறேன். அப்படி
நீங்கள் ஒரு புறமாக இருங்கள், பிறகு உன்னை சந்திக்கிறேன்.
அதான் ஜாட்டி மேல போடுங்களா?
என்ன?
ஓ
ஓ ஓ ஓ
நல்லா இருக்குது மச்சான், ஜாலியா.
மச்சான் மச்சான், நான் உனக்கு மச்சான்
ஓ கீழே இறங்கிட்டேன்.
சரி, அதே யார் சொன்னது?
ஓ எனக்கு ஆச்சும்மா,
உனக்கு யார் சொன்னது?
உனக்கு யார் சொன்னது?
நான் சொன்னா உன்னை அடிப்பியா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
தோனிங்கிறான் பேர்.
ஐயா
செத்து போனவங்க ஆயா மேல சத்தியமா அவன் தான் சொன்னான் ஆச்சுமா.
அமைச்சரி, இது அப்பவே என்கிட்ட சொன்னா. ஆனா அப்ப உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தா பேரு ஆபத்துல முடிஞ்சிருக்கும்.
சொல்லியிருந்தால்
ஆனா இந்த சதிகார பாவி இப்பேற்பட்ட பாவ செயலை செய்வான்னு நினைச்சே பார்க்கல.
இல்ல இல்லப்பா, நான் கூட அப்படி சொல்ல கதையில அது மாதிரி எழுதி வச்சுக்குது உள்ள.
அவனை விடாதீங்க. ஏதோ
நான் சொல்லலப்பா, அது மாதிரி கதையா
இதற்கும் காரணம் இவர் தானா?
ஆமா, ஏதோ அக்கா தங்கச்சின்னு ஏதோ சொல்ல வந்தா அப்படின்னு நிறுத்திட்டான்.
எல்லாத்துக்கும் காரணம் இவர் தான்.
இல்ல, நான் கிடையாதுங்க, கதையில அது மாதிரி எழுதி வச்சுக்கிறாரு.
இதற்கும் காரணம் இவர் தானா?
நம்ம
ஏய், கதையாசிரியர் யாருன்னு எனக்கு தெரியும்.
கக்கா பவு
ஆ, பௌத்தங்க வா. எல்லாத்துக்குமே காரணம் நீ தானா?
மணிய மணியின் ஒளிய யுவராஜ் அடிச்ச அடியே சொல்லடி அபிராமி.
ஆகவே இனிமதை கொண்டு இந்த நாட்டில் உனக்கு இடமே கிடையாது. நீ செல்வது அரவங்காடு. என்னை பற்றி தவறா பேசலாமா?
என்னை விட்டுருங்க ஐயா,
யார் யார் தானே? என்னை பற்றி தவறாக பேசலாமா?
பேசக்கூடாது.
பேசலாமா?
உங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசியிருக்க வேண்டும்.
விட்டு விட்டு நான் அடி
பாபா
சித்தி என்னை பற்றி போட்டு சிரிக்கிறேன். சித்தி என்னை பற்றி போட்டு சிரிக்கிறேன். அட்டி நீ பாரி அறிவே துண்டாக்க, அட்டி நீ பாரி அறிவே துண்டாக்க கோபம் வந்தால் உன்னால் உயிர் போன. பேசலாமா? பேசலாமா?
எல்லாம் எல்லாம் அவுட்ரு தான் மேலேயே வெடிக்குது பாரு.
பேசலாமா? எத்தாத போடுங்க, எத்தாடா
இந்த ஏத்தாது போடுங்க.
அதுவா இதுவா?
எத்தாடா. அதுவானா
நீ தானே எத்தனை வாடா?
அதுவே அவர் ரெண்டு நிக்க வச்சு அடிக்கிறாரு, ஒரு படுக்க வச்சு அடிக்கிறாரு.
அது எப்ப சொன்னா
அதையும் ஒண்ணு வாங்கி.
நீ தான். சரி, இது இல்லையா?
இந்த நாட்டை தலை காட்ட கூடாதுடாப்பா.
ஆமா.
அப்பந்தா இதை வச்சு எங்கன்னா ஆச்சு பாய்ச்சிக்கிட்டு ஓடு.
இது
இது நீ தானே.
ஏய் ஏய், அரவங்காடு செல்வர்களுக்கு கையில இருக்க வேண்டியது என்ன?
ஓ இதோ எடுத்துட்டு வரேன்.
ஓடு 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 ஓடு, மடமாடு.
சீக்கிரம் சீக்கிரம்
சுறுசுறுப்பு சுட.
என்ன மச்சான் காலைல போட்டுச்சா? சரி விடு நாளைக்கா.
ஏய் காலைல போட்டா
எல்லாத்துக்கும் மச்சான்டா உனக்கு, எல்லாத்துக்கும் மச்சான் உனக்கு.
சரி விடு கால் கால்.
நான்
இன்னும் ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூத்தி ஐம்பது ரூபாய் பாக்கி இருக்குது.
யாருக்கா?
கணக்கு பார்த்துங்க நேற்று.
கணக்கு பாத்தியா? எதை மட்டும் கரெக்டா இருப்ப நீ. எடுத எடுத உன் நிலைமை என்னன்னு பார்த்தாயா?
மக்கள் ஆண்ட சொல்லு, இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் வாழ்க.
வாழ்க வாழ்க என்று வாழ்விட்டு சொல்.
நான் பிறந்த நாள் என்ன சாக்லேட்டா தந்துக்கிறேன் பார்த்து சொல்லுங்க.
அங்கேயா பாக்குறேன், அவனையா பாக்குறேன். மக்களை பார், மக்களை பார், சொல்லு.
மச்சான் சொல்ல மச்சான்
நாட்டு அமைச்சர் கருணாக வாழ்க வாழ்க.
அங்க இல்ல, அவன் சொல்ல வேணான்றா பண்றான்.
யார்
நான் சொல்லணும் எஜமா.
முதல்ல அவனை சொல்ல சொல்லு,
சொல்லு சொல்லு, இங்க வந்து சொல்லு.
சொல்ல சொல்லு.
என்ன சொன்னா?
ஆ சாம்பார்ல முருங்கக்காய் வேவல அப்படின்னு சொல்லு.
என்னதா அப்படியா சொன்னா?
என்ன
எஜமா அச்சாலே அடி அடி எஜமா. இது ரெண்டுத்துலயும் அடி. அது வேணாம். பட்ட பட்டியா பிடிக்குது அப்படியே.
நாட்டு அமைச்சர் கருணாக வாழ்க சீக்கிரம் சொல்ல.
சொல்லுமா சொல்லு.
நீ முதல்ல சொல்ற.
நான் என்ன சொன்னா?
நீ சொல்லு, நீ சொல்லிக் கொடு, நீ சொல்லிக் கொடு.
நான் ஆமால சாப்பிடுற கேவுல அவர் வாஜாரா நான் சீசினா.
இப்படிதான் நீங்க சொல்ல வேண்டும் என்று சொல்ல.
சோலே பாலா சோலே.
மச்சானா
அவன் எவ்வளவு மச்சான்?
ஐயா ஐயா பிச்சை
ஐயா
சொல்ல சொல்லு
எடுக்கிறான்.
சொல்லு சொல்லுமா.
என்னன்னு சொல்லணும்?
சாம்பார்ல முருங்கை வேவல.
இதான் சொல்ல சொல்ல.
விடா விடா
ஏய் கையெடு. சொல்லு சொல்லு சீக்கிரம்.
சொல்லுமா. நாட்டு அமைச்சர் செத்து போவ.
இந்நாட்டு அமைச்சர் வாழ்க
வாழ்க பல்லாண்டி என்னாலும்.
இரு இரு போ, நீ போ. சொல்லு, என்ன சொன்னா?
இந்நாட்டு அமைச்சர் வாழ்க வாழ்க.
எனக்கே கேட்கலையே. ஏய் டேய் இங்க வாடா. என்ன ஆச்சுக்குது பாருங்க,
அவ்வளவுதான் வருது,
ஓ
என்ன ஆச்சுக்குதுங்க?
அதுக்கப்புறம் வரல.
உள்ள போன வச்சு
என் நாட்டு அமைச்சர் வாழ்க வாழ்க. சரியா சொல்ல.
அவன்
இந்நாட்டு அமைச்சர் வாழ்க வாழ்க.
ஓட்ட கேக்குறா
நல்லா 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 சனியார் நல்லா பத்து முட்டை ஆயிடுச்சுமா இவா.
உன் நிலைமை என்னது பார்த்தாயா?
முட்டை வச்சாங்க பொட்டாசி மாசம்.
என்னை பத்தி எப்படி பேசலாமா? இவன் அவன் சொல்லுவேன் என்ன? இனிமுத கொண்டு என்னை எப்படி அழைக்க வேண்டும்?
எப்படி
இவன் அவன் இவன் அவன் சொல்லு
வாழ்க பல்லாண்டி.
சொல்லு. இவர் அவர் சொல்லு.
இவர் அவர்.
நான் நினைத்தா இந்த மகேந்திரபுரி நாடு
பாத்தியா நாய் சுடக்குள்ள வாய விட்டுச்சு, அதுக்கு சூடு தாங்கல.
இனிமேல் இந்த நாட்டை தலை காட்டக்கூடாது. போடி போடி.
போ போன தட்டு.
போறவனை ஏன்டா பொட்டனு கேக்குறா? அவர் கம்முன்னு தானே போறாரு.
மீசை வச்சுக்கிறான் போன பொட்டை தாண்டா அவன், தெரியாது உனக்கு.
பொட்டை தானே?
நான் தான் நான் தான் தெரியாது உனக்கு.
என்னது?
என்ன பேசிக்கிறான் இப்போ இங்க பேசிக்கிறேன் நாங்க.
இல்ல இல்ல அஜமா, அவன் சொல்றான் அஜமா.
நான் இல்லை கோபாடே என்ன எப்படி அம்மா தாங்குற நீ? வலிக்குதா அண்ணா? யாரு பெத்த பொண்ணும் அம்மா உதவாங்க. நீ வெளியே சொல்றேன்னா உள்ள போட்டு தேய்ச்சிங்க அடங்குறோம். வாழும் பிரம்மதேவன் இருக்கிறான்னு யார் யார் தலையில் என்ன விதி எழுதினானோ அந்த விதி பிரகாரம் தான் நடக்கும். பெற்றவளுக்குத்தான் தெரியுமா பிள்ளையோட அருமை, மற்றவளுக்கு என்ன தெரிய போகிறது? வாழ வழி இல்லாத ஓடி வந்த அவன் உன் தந்தை அவனுக்கு அமைச்சர் பதவி போட்டுக் கொடுத்தார். பதவி வரும் பொழுதே பணிவு வர வேண்டும் என்பார்கள். அந்த பாவிக்கு வராதும்மா. இந்த நாட்டை அடைய வேண்டும் என்பதற்காக பாலிலே விஷம் கலந்து இந்நாட்டு மன்னரை கொன்று விட்டாள் அம்மா கொலகார பாவி. அந்த பழியை உன் மீது போட்டு விட்டாள் அம்மா. இப்பேற்பட்ட செயலை செய்தானே அந்த கருநாகம் அவன் போற பஸ் கவுருமோ, அவன் பாடிய பத்து இடத்துல இறக்கி இறக்கி தூக்குவாங்களோ, அவன் வாயில என் புழு நெண்டுமோ, அந்த பாவி என்ன நான் மென்டிலி ஐயோ ஐயோ லோகிதாசா.
என்ன சொன்ன?
ராமு ராமு, நான் சுச்சி போயிட்டு வந்து சிக்கன் சாப்பிடவா, இல்ல சிக்கன் சாப்பிட்டு சுச்சி போமா?
ம்
ராமு குதிரை வாடா.
ராமு. எந்த ராமு கூப்பிடுறேன்?
ஐநூறு ராமு.
ஏய் வடால ராமு, என்ன பேசுன? என்ன
இல்ல நான் மென்டலி மென்டலி நான் மென்டலி
நீ ஏன் மென்டலு? நீ எப்பேற்பட்ட மென்டலு இப்ப நேரத்தில் தெரியுது எனக்கு.
மென்டலி மென்டலி
என்ன சிரிக்கிற? ஆளை பார்த்தா ஒரு பேச்சு,
இல்ல
ஆள் உள்ள போயிட்டா ஒரு பேச்சு, மலையாண்டாங்க நான் வந்தா என்னிட ஒரு பேச்சு.
இல்ல இல்ல இல்ல
நான் போற பஸ்ஸு கவுரணும், அந்த பஸ்ஸில் தான் நீ வர.
இல்ல பேசக்கூடாது.
பேசலாமா? எங்க கை கருவி பேசலாமா? பேசலாமா? தவறு தானே இது?
தவறு தாங்க தர பேச மாட்டேன்.
தவறு தானே? பேச பேசுவியா? பேசுவியா?
இப்பதான் ரொம்ப நாளா வலிச்சிருந்தது.
ரொம்ப ரொம்ப
பேச
இன்னும் அங்க இருக்க சீர் வரிசையா தர போறேன். சீர் வரிசையா?
கொலை கொலை. அம்மா அம்மா லைட்
போய்
எப்பா வத்தி பெட்டி இருந்தது எதடா? வத்தி பெட்டி இருந்தது எதடா?
ஏம்பா ஒயர் ஒயர்
வத்தி பெட்டி இருந்தது எதாடா?
என்னடா பண்ற? டேய்.
எங்க வீட்டுல லைட் இல்லைன்னா எங்க அம்மா இந்த மாதிரி தான் வத்தி கொத்தி கீசி கொளுத்துவாங்க.
ஏய் போடா வா போடா.
அம்மா பாவம்மா, ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசி.